Hello friends, welcome to Twiney vlogzz. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம வாங்கினது வவால் மீன். அக்காவை பார்த்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்காக மீனை கொடுத்துருக்கோம். ஒரு வழி அந்த அக்காட்ட இருந்த அரை மணி நேரம் நின்று அந்த மீனை வாங்கிட்டு வந்தால் சென்னை டிராஃபிக்கில் வீட்டுக்கே வர முடியாத அளவுக்கு அவ்வளோ டிராஃபிக்கு. வீட்டுக்கு வந்தால் செம்ம டயர்டு. வேற என்ன பண்ணுறது, நம்ம லஞ்ச் வேணும், நம்ம சாப்பிட்டாகணும், ஸ்பெஷலாக ஃபிஷ்ஷை வந்து லஞ்சுக்கு செஞ்சாகணும். அதனால் டயர்டை பார்க்காம நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். முதல்ல என்ன பண்ணணும், தண்ணியில் உப்பை போட்டு மீனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும்னு நம்ம பார்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை பேஸ்ட் மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்ப தண்ணி ஆட்டமும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நடுவில் நம்ம கேமராமேன் தான் ஒரு சேட்டை பிடிச்சக்காரர்னே தெரியும்ல, அவர் டிஃப்ரெண்டான ஆங்கிள் எடுக்கிறேன்னு சொல்லி இப்படி எடுத்து வச்சிருக்காரு. அதை நீங்களே பாருங்களேன். ஃபிஷ் நல்லா நம்மளுக்கு கிறிஸ்பியாக வர்றதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து தடவலாம். மசால் தடவி மினிமம் ஒரு அரை மணி நேரமாவது அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதுக்குள்ளே ஃப்ளேவர் இறங்குதோ அது அவ்வளோ இன்னும் டேஸ்ட்டும் கொடுக்கும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். ஏன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அங்கே பாருங்களேன், மீன் போட்டோன்னே வந்து அவ்வளோ பார்க்கறக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த மீனை வந்து 2 நிமிஷத்துக்கு ஒருக்க திருப்பி திருப்பி விட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு வழியா எல்லா மீனையும் பொரிச்செடுத்தாச்சு. இப்போ நம்ம யார்கிட்டயாவது கொடுத்து இதை டெஸ்ட் பண்ணணுமே. இருக்கவே இருக்கா நம்ம லிட்டில் சிங்கம். டே லிட்டில் சிங்கம், உட்காரா, எடுத்துட்டு வர மீனை. இப்போதான் ஒரு மீன் எடுத்து சாப்பிட்றான். என்ன ஃபீட்பேக் வருதுன்னு பார்ப்போம். லிட்டில் சிங்கமே நம்ம பொரிச்ச மீனை சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டான். நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.